பாப்பாக்கு இப்போது 8 months ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு டெய்லி எப்படி சமைப்போமோ அதில் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி தான் குழந்தைங்களுக்கு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு ரசம் தான் வச்சுருந்தேன். ஸோ அதிலேருந்து கொஞ்சமாக மட்டும் குழந்தைக்கு எடுத்து வச்சுக்கலாம். இதில் வெறும் புளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இருக்குது. ரசத்துக்கு மசாலாக்கு மிக்சர் ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இது நான் எல்லாருக்கும் சேர்த்து வைக்கிறேன். ஸோ இதிலேருந்து எப்படி பாப்பாவுக்கு எடுத்து வைக்கிறேன்னு தான் காட்ட போகிறேன். அதனால தான் மசாலாக்கு இவ்வளோ சேர்த்துருக்கேன். கொர கொரப்பாக அரைச்சிட்டு 10 பல் பூண்டு தோலோடு சேர்த்துருக்கேன். யூஸ்வலாக ரசத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துப்போம். குழந்தைக்கு கொடுக்குறோன்றதுனால நான் காஞ்ச மிளகாய் சேர்க்கலை. இது கூடவே 2 பெரிய சைஸ் தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். அரைச்ச இந்த மசாலாலேருந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துட்டு புளி கரைச்சலோடு சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கக்கூடாது. எப்போவும் ரசம் தாளிக்கிற மாதிரி தாளித்து எடுத்துக்கோங்க. இப்போ சாதம் கையாலே லேசாக மசிச்சு எடுத்திருக்கேன். அது கூடவே நம்ம தாளித்து எடுத்து வச்சுருக்க ரசம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊட்டி விட்டுடலாம். இட்லி கொடுக்கும்போது கூட இந்த மாதிரி ரசம் மிக்ஸ் பண்ணி கொடுத்து பாருங்கள். அடுத்து பன்னீர் பராத்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு பன்னீரை திருவி சேர்த்துக்கிறேன். இந்த 9 மாத டைம்லலாம் குழந்தைங்க நம்ம கையில் ஏதாவது கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி சப்பாத்தி கொடுக்குறேன். மாவோட கொஞ்சமாக சீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். குழந்தைங்களோட ஈரெல்லாம் இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ பயப்படாமல் இந்த மாதிரி நல்லா சாஃப்டான சப்பாத்தியெல்லாம் செஞ்சு கொடுங்க. சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். எப்பவும் போல் சப்பாத்தி திரட்டிட்டு சுட்டு எடுத்துட வேண்டியதான். பன்னீர் சேர்த்துருக்கிறதுனால சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பன்னீருக்கு பதிலாக வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளோட சப்பாத்தி ரெடி. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி பெரிய பெரிய பீசஸாக அவங்க கையில் கொடுங்க. சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து பன்னீர் தான் டோஸ்ட் பண்ண போகிறேன். தோசைக்கல்ல கொஞ்சமாக நெய், சீரகத்தூள், மிளகுத்தூள் சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுட்டு பன்னீர் பீசஸை சேர்த்துக்கலாம். பன்னீரில் நிறையவே ப்ரோட்டீனும் கால்சியமும் இருக்குது. ஸோ குழந்தைங்க டயட்டில் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. எல்லா சைடும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து நான் பன்னீரை இந்த மாதிரி ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணியிருக்கேன் குழந்தைக்கு ஃபிங்கர் ஃபுட்டாக கொடுக்கறதுக்காக. இப்போது 9 months டைம்லலாம் எக் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி எக் ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். பேனில் கொஞ்சமாக நெய், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். சில குழந்தைக்கு முட்டையினால் அலர்ஜி இருக்கும். ஸோ உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு வெள்ளைக்கரு கொடுங்க, அதுக்கப்புறமா ஒரு நாள் மஞ்சக்கரு கொடுங்க. எதுவும் ஆகலைன்னா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்து பாருங்கள். நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சா அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. முட்டை நல்லா வெந்ததும் வேக வச்ச சாதம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். முட்டை கொடுக்கும்போது காலையில் இல்லாட்டி மதியத்தில் கொடுங்க. நைட் டைமில் கொடுக்காதீங்க, குழந்தைங்களுக்கு ஜீரணமாகாது.
அடுத்து அவலும் தயிரும் தான் கொடுக்க போகிறேன். அவல் கொஞ்சமாக எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ அவல் நல்லா சாஃப்டாகிடும் சாதம் மாதிரி. குழந்தைங்களுக்கு தயிர் கொடுக்கும் போது கடையில் வாங்கின தயிர் கொடுக்காதீங்க. நீங்களே ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. அந்த தயிர் தான் குழந்தைங்களுக்கு சளியும் பிடிக்காது. தயிர் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். முட்டையை ப்ளெயினாக அப்படியே வேக வச்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி முட்டை தோசையோ இல்லை முட்டை சாதமாமோ கொடுக்கும் போது குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகுத்தூள், தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு முட்டை சேர்த்துக்கிறேன். இந்த ஒரு முட்டையும் குழந்தையால் சாப்பிட முடியாது. அதனால் நல்லா பீட் பண்ணிவிட்டு இதிலேருந்து பாதி மட்டும்தான் நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறேன். உங்கள் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் ஒரு முட்டை கூட கொடுக்கலாம். கருப்புளுந்து சேர்த்து அரைச்சதுனால மாவு இந்த கலரில் இருக்குது. ஸோ எப்பயும் போல் மாவு ஊற்றிட்டு இது கூடவே நம்ம அடித்து எடுத்து வச்சுருக்க முட்டையும் சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.